அத்தியாயம் ஒன்று. பைக்கில் நண்பர்கள் மூவர் சூழ அமர்ந்திருந்தான் ஆதவன். அவனை நோக்கி நடைபோட்டு வந்தாள் சௌமியா. அவள் அவனை நோக்கித்தான் வருகிறாள் என்பதை கண்ட ஆதவனுக்கோ ஒரு நொடி அவன் கண்களையே அவனால் நம்ப முடியவில்லை. என்ன மாயமோ மர்மமோ என்றவன் நினைத்த கணத்தில் அவன் எதிரே வந்து நின்றிருந்தாள் வஞ்சியவள். சுற்றியிருந்த தோழர்களோ நாகரிகம் கருதி ஓரம் ஒதுங்கி போயினர். நான் யோசிச்சு பார்த்தேன், நீ சொல்றதுலயும் நியாயம் இருக்குன்னு தோணுச்சு. எத்தனை நாளைக்கு தான் நானும் துணை இல்லாம இருக்கிறது? அதான் முடிவு பண்ணிட்டேன், உனக்கு ஓகே சொல்லலாம்னு. தென்றல் புயலாய் வந்து ரயிலாய் கடகடத்து நிற்க ஆடிப்போனான் ஆதவன் பெண்ணவள் கொடுத்த அதிரடியில். என்ன பாக்குற? உனக்கு ஓகே தானே? உனக்கு ஓகேவா தான் இருக்கும். இத்தனை நாள் இந்த பதிலுக்காக வெயிட் பண்ணது நீ தானே? சௌமியா தொடர்ந்து பேச பைக்கிலிருந்து கீழிறங்கி நின்றிருந்த ஆதவனுக்கோ நிஜமாகவே என்ன பேசுவதென்று அப்போதைக்கு தெரியவில்லை. ஆறு மாதங்களுக்கும் மேலாக அவள் பின்னால் சுற்றியவன்தான் ஆதவன். ஏன் செவிக்கிழிய ஏகப்பட்ட ஏச்சுகள் கூட வாங்கி கட்டி கொண்டவன் தான். ஆனால் அதற்கெல்லாம் சேர்த்து மொத்தமாய் இவ்வளவு சீக்கிரத்தில் பயன் கிடைக்கும் என்று நாயகன் அவன் கனவிலும் நினைக்கவில்லை. அதற்காக நம்பிக்கையற்றெல்லாம் அவன் போயிடவில்லை. அவ்வப்போது வருந்திடுவான். துளியும் கண்டுக்காது கன்னத்தை ஒரு முறைக்கு பலமுறை பழுக்க வைத்த வாஞ்சனையின் மனம் எப்போதுதான் அவன் காதலை உணர்ந்திடும் என்று. ஆனா எனக்கு மூணு கண்டிஷன்ஸ் இருக்கு. இதுக்கு நீ சம்மதிச்சாதான் மேற்கொண்டெல்லாம் நல்லபடியா நடக்கும். காரிகை அவள் சொல்ல ஏற்கனவே பிபி எகிரி நின்றவனுக்கோ வாய் திறந்து அவைகளை பட்டியலிடக்கூட மங்கையவளை வேண்டிட தொண்டை தேங்கி நின்றது. ஒன்னாவது, நீ வேலைக்கு போகணும். அப்போதானே என்னை வச்சு காப்பாத்த முடியும். ரெண்டாவது, என் கூட லிவிங்ல இருக்கணும். அப்போதானே நமக்கு செட் ஆகுதா இல்லையான்னு தெரிஞ்சுக்க முடியும். மூணாவது, நான் என்ன சொன்னாலும் முடியாதுன்னு மறுக்காம சொன்னதை கேட்டு நடக்கணும். இது நம்ம ரெண்டு பேரோட நல்லதுக்காகவும் நாம பண்ண போற விஷயம். நர்சம்மா கட்டளைகளை அடுக்கி முடித்து அடிகளை பின்னோக்கினாள். ரெண்டே நாள், சட்டுன்னு யோசிச்சு முடிவு சொல்லு. டைம் வேஸ்ட் எனக்கு பிடிக்காது சொன்ன அம்மணி காலில் சக்கரம் கொண்டவளாய் ஆதவனின் பார்வையிலிருந்து அடுத்த பத்தே நிமிடங்களில் மறைந்து போனாள். சங்கதி அறிய முற்பட்ட நண்பர்களிடமோ எதுவும் சொல்லாது குழப்பம் கொண்டவனாய் வீடு திரும்பினான் ஆதவன். நிறையுமா ஆதுரம்?
மறவாது சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திடுங்கள் Amydeepz ஆடியோ நாவல் சேனலில்.